Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில தேங்கிய பணிகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கு?
இந்த செப்டம்பர் மாதம் மகர ராசிக்காரங்களுக்கு ஜென்மஸ்தானாதிபதி சனி பகவான் இரண்டாம் பாவத்திலே வக்கரமடைகிறார். ஏழரை அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஆனா ராசிநாதன் ஒரு வகையில நல்லதை அதிகமாக செய்வார்ங்கிறது ஒரு பக்கம். அந்த வகையில பல நாட்களாக தேங்கி இருக்கக்கூடிய பணிகளை இந்த செப்டம்பர் மாதம் முடிக்கக்கூடிய ஆற்றல் மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வழங்குகிறார்.
மகர ராசிக்காரங்களுடைய பேச்சிற்கு எவ்வளவு மரியாதை கிடைக்கும் இந்த மாசம்?
மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் இரண்டாம் பாவத்திலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால வெகு நாட்களாக இருந்தக்கூடிய பேச்சிற்கான அவப்பெயர்கள், உங்களுக்கு என்ன பே நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்னு நாலு பேர் கேட்காம இருக்கிறது, ஏதோ விஷயங்கள் செய்துக்கணும் அது செய்ய முடியாமல் மாறிக்கொண்டே போவது, குடும்பத்திலே உங்களுடைய பேச்சாற்றலுக்கு ஒரு தனித்துவம் இல்லாமல் போகி கொண்டிருப்பது அப்படின்னு சில சூழ்நிலைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் சனி பகவான் இப்போ வக்கரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால அந்த நிலைகள் அப்படியே மாறி உங்களுக்கு ஒரு பேச்சிற்கு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்திலே, வீட்டிலே பணிபுரியக்கூடிய இடத்திலே, அரசாங்கத்திலே, அரசாங்கம் சார்ந்த துறையிலே நல்ல செழுமைகள் ஏற்படும்.
இந்த செப்டம்பர் மாசத்துல மகர ராசிக்காரங்களுக்கு இடமாற்றத்திற்கான அறிகுறி ஏதாவது இருக்கா?
மூன்றாம் பாவத்துல குரு பகவான் ஆட்சி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் பாவாதிபதி அவ இடத்திலிருந்து ஐந்தாம் பாவத்திலே செல்லுகிறார். வக்ரமும் அடைய போகிறார் வரக்கூடிய மாதத்துல. அதனால புதிய மாற்றம், அந்த மாற்றத்தின் பயனாக நல்ல முன்னேற்றம் காணுவார்கள்.
இந்த ராசிக்காரங்க எவ்வளவு எளிமையாக இருப்பாங்க?
மகர ராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல எளிமை விரும்பிகள். ஏன் அப்படின்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதே செவ்வாய் பகவான் தான் பதினொன்னுக்கு உடையவர். மற்றவங்க கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலையை கூட ரொம்ப எளிமையாகவே செய்யக்கூடிய விஷயங்கள் சாமர்த்தியம் கொண்டவங்க மகர ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த மாசம் செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்திலே செல்லுகின்றார். நான்காம் அதிபதி ஆறாம் பாவத்திலே சொல்வதனாலே வெகு நாட்களாக இருந்த கடின சுமைகள் குறைந்து எளிமையான வெற்றியை சாத்தியமாக்குவார்கள்.
இந்த செப்டம்பர் மாசத்துல மகர ராசிக்காரங்க புண்ணிய யாத்திரை போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நல்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவத்திலே செல்லுகிறார். ஒன்னு அஞ்சு ஒன்பது இதனுடைய சேர்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய மூல திரிகோணம். அதனால வெளியூர், வெளிநாடு, அதே மாதிரி புண்ணிய யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகள் செய்வதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் உருவாகுகின்றது.
மகர ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில வரும் எதிர்ப்புகளை எப்படி சமாளிப்பாங்க?
மகர ராசிக்காரங்களுக்கு ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் இந்த மாதத்தினுடைய இதுல அஷ்டமஸ்தானத்திலே போகிறார். ஆறு எட்டு இது ஒரு முக்கிய அமைப்பு. என்ன அப்படின்னா, எதிரிகளை வெற்றி பெறுவதற்கு ஆறு எட்டுங்கிற ஒரு அமைப்பு முக்கியம். அதற்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பார்கள். அப்படியான ராஜயோக அமைப்பிலே எதிரிகளை வெற்றி பெறுவார்கள், எதிர்ப்புகளை துவம்சம் செய்வார்கள்.
இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் வாழ்க்கை துணைவருடைய வழி சொந்தங்கள் மூலியமா என்ன அனுகூலம் கிடைக்கும்?
பொதுவாகவே மகர ராசிக்கு ஏழாம் அதிபதியாக இருப்பவர் சந்திர பகவான். அதன் மூலமாக வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் அவர்களுடைய சொந்தங்கள், மாமனார், மாமியார், மச்சான், மச்சினி போன்ற விஷயங்கள்ல ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள் மகர ராசிக்காரங்க. அதே மாதிரி அவர்களுடைய காலத்திற்கு, அதாவது இந்த காலம் அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு பிளானட்டரி பொசிஷன்ல இருக்கார். அது மட்டும் இல்ல, குரு சந்திர யோகத்தை தரும்படியான ஒரு அமைப்புலையும் உருவாகுகின்றார். அதனால இந்த மாதம் குறிப்பாக ஆறாம் தேதி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. அது போன்ற இருக்கக்கூடிய காலத்திலே விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து வந்தார்களே ஆனால் மகர ராசிக்காரருக்கு வாழ்க்கை துணைவர் சார்ந்த விஷயத்திலே நல்ல விஷயங்கள் ஏற்படும்.
மகர ராசிக்காரங்க மந்திர உச்சாடனை செய்வதன் மூலம் ஏற்படும் நன்மைகள் என்ன?
மகர ராசிக்காரங்க பொதுவாகவே ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் நல்ல ஒரு முக்கிய ஒரு கிரகம். அதனால தான் மன்னி மந்திர ஔஷதத்திலே வெற்றியை பெறக்கூடிய சாத்தியம் மகர ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. அவங்களுக்கு இந்த புத பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து இருபதாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலே மணி மந்திர ஔஷத உச்சாடனத்திலே நல்ல வெற்றி பெறுவார்கள்.
இந்த ராசிக்காரங்களுடைய வேலை மற்றும் தொழில் மூலியமா எப்படி முன்னேற்றம் அடைவார்கள்?
மகர ராசிக்காரர்களுக்கு பத்தாம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் இந்த மாதத்துல குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் ஒன்பதாம் பாவத்தில சொல்லுகின்றார். தொழில் ரீதியான நல்ல வளர்ச்சிகள் அமையும். குறிப்பாக துணிமணி சார்ந்த விஷயங்கள், உணவுப் பொருட்கள், மருத்துவம் சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வளர்ச்சி அபரிமிதமாக அமையும்.
இந்த ராசிக்காரங்க இந்த மாசம் செய்யற தொழிலில எவ்வளவு லாபம் அடைவார்கள்?
லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் முன் சொன்னது மாதிரி தான் பத்தாம் பாவத்துல செல்லுகின்றார். அதனால லாபம் பன்மடங்காக உயரும். ஜீவனஸ்தானத்தில் செல்லக்கூடிய லாப லாபஸ்தானாதிபதி ஜீவனத்தின் மூலமாக நல்ல லாபத்தையும் வெகுமதியும் உயர்த்துவார்.
மகர ராசிக்காரங்களுடைய தாத்தா பாட்டியின் வாழ்க்கை உறவு முறை எப்படி இருக்கும்?
மகர ராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பாவத்துல செல்கின்றார். இதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள், தாத்தா பாட்டியினுடைய உறவில நல்ல செழுமைகள், அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முன் சொன்ன மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலே மறைகின்றார். சூரிய பகவான் மறையக்கூடிய காலம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பொற்காலமாக அமையும். இந்த மாதிரி காலத்திலே சிவபெருமான் வழிபாடு மிக மிக அவசியம். மேலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனாலும் சனி பகவான் வழிபாடு மிக மிக அவசியம். ஆகையினால இது மாதிரி வழிபாடை செய்து வந்தார்களே ஆனால் நல்ல பலன்களை அதிகமாக மகர ராசிக்காரர்கள் பெறுவார்கள். செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது bakthimayam channel மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமஹ.